ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே. ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டி. ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே. ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஆமாம், நம்ம ஒரு கட்சி வச்சிருந்தோம்ல, அந்த கட்சியோட பேர் என்னது? மறந்துருச்சு.
தலைவர, நம்ம கட்சி பேரு ஏதோ ஏதோ ஆ தற்குறி வெட்டி குடோனோ என்னமோ வரும். டிவிகே நினைக்கிறேன்.
ரெண்டு ரெண்டு கட்சிக்கு இடையில தான் போட்டியே. ஒன்று தற்குறி வெட்டி குடோன், இன்னொன்று டிவிகே.